விருச்சக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லார்கிட்டையுமே எப்பவும் கண்டிப்பாகவும் கட்டாயமாகவும் நடந்துக்க கூடியவங்க தான் நீங்க. ஆனா அந்த கண்டிப்பிலும் கட்டாயத்திலையும் ஒரு நல்லது ஒளிஞ்சிருக்குங்கிறத யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க எல்லா விஷயத்திலையும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. துணிச்சலுக்கும் தைரியத்துக்கும் சொந்தக்காரங்க. வாக்கு கொடுத்தா அதை தவற விட மாட்டீங்க. உழைப்பின் மூலமாக மட்டுமே புகழை அடைய விரும்புவீங்க. குறிக்கோளோடு வாழ்ந்து வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துடைய மொத்த பொறுப்பையும் தன்னுடைய கண்ட்ரோலை வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஏம்மா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சகம் அப்படிங்கிறவங்க எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க கையில் இந்த குடும்பம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க. குறிப்பாக நம்முடைய குடும்பத்தை வந்து சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கௌரவமாக வச்சுக்கணும். யாருமே ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. எப்பவுமே நம்முடைய குடும்பத்துடைய நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கே போகணுங்கிறதுல ரொம்ப கண்டிப்பாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட விருச்சக ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. 50 ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம். விருச்சக ராசிக்கு இனி உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. எல்லாருக்கும் முன்னாடி கௌரவமா வாழணும், யாரும் நம்மளை ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கண்டிப்பா இருந்ததாலும் சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேசுறாங்கன்னு சொல்றியேமா, ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா புரளி பேச போறாங்க. ஆனா தப்பா இல்லைங்க, ரொம்ப உயர்வா தான் பேசுவாங்க. அதாவது சொல்ல போனா வயித்தெரிச்சல்ல பேசுவாங்கன்னு சொல்லலாம். என்னடா இப்படி வளர்ந்துட்டாங்க, குடும்பமே ரொம்ப செழிப்பா இருக்கு, சொத்து வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, அதை இதுன்னு சொல்லி இப்படிதான் புரளி பேச போறாங்க. நல்ல வகையில நீங்க நல்லா இருக்கிறத பார்த்து மட்டும் அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. என்னமா யோகம் சொன்ன கஜ கேசரி யோகமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்க. அதாவது 2025 ஆண்டையுமே மாற்றக்கூடிய யோகம்தான் இது. ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்வோம்னா, அதாவது மிகப்பெரிய யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் இந்த வியாழ பகவானும், அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதன் காரணமாக தான் இந்த யோகம் உருவாகுது. புரியுதுங்களா? சொல்ல போனா இந்த வருடம் முழுக்கவே அதிர்ஷ்டமான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. ஒருத்தருக்கு ஜாக்பாட் அடிச்சா எப்படிங்க இருக்கும்? குப்பை மேட்டில் இருக்கவனும் கோபுரத்துல ஏறி உட்கார்ந்துருவான். அப்படிதான் கஜம் அப்படின்னா யானை குறிக்கக்கூடிய சொல், கேசரி அப்படிங்கிறது சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படிங்க? அப்படிதாங்க இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு உங்களை சுத்தி எவ்வளவு பேர் வேணா இருக்கட்டும், எப்படிப்பட்ட உயர்வான நிலையில இருக்கட்டும், அரசியல்வாதிகளா இருக்கட்டும், அரசாங்கமே அவங்க கையில கூட இருக்கட்டும், ஆனா எல்லாருக்குமே நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க. கேட்கவே நல்லா இருக்கேமா, கொஞ்சம் தெளிவா சொல்றியா அப்படின்னு கேட்கீங்க.
சொல்லிட்டா போச்சுங்க. இந்த கஜ கேசரி யோகத்தின் மூலமா அதிர்ஷ்டமான பலன்கள் மட்டுமே இனி உங்க வாழ்க்கையில வரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், பெரிய வகையிலான துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. இவ்வளவு தாண்டா வாழ்க்கை முடிஞ்சுதுடா, விருச்சகம் அப்படியெல்லாம் இனி வந்து விருத்தியாகவே மாட்டீங்க, மேல வரவே மாட்டீங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வாயில ஒன்று போட்ட மாதிரியும் அவங்க தலையிலேயே பெரிய கல்லை தூக்கி போட்ட மாதிரி இனிதான் உங்க வாழ்க்கையே புதுசா ஆரம்பமாக போகுது. ரொம்ப சிறப்பா சொல்ல போனாக்கா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தான் திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனா இந்த யோகம்ங்கிறது எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், யார் மூலியமா நடக்கும் அப்படிங்கிறதுல தான் ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க, நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. பொன்னான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த கஜ கேசரி யோகம். பல உயர் பதவிகள் எல்லாமே நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம், பதவியில் இருக்கவங்களுக்கு உயர்வு, உத்தியோக உயர்வு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். இந்த 4 அடிக்கிறது, ரன் ஓடுறது, மற்றவங்களுக்கு வந்து பாலை வந்து கேட்சு கொடுக்கறது, இந்த வேலைக்கு இடமே கிடையாது. அடித்து தட்டி தூக்க போகிறீங்க, யார் கண்ணுக்கும் தெரியாது, யார் கண்ணுக்கும் சிக்காது. அப்படி ஒரு யோகம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்போ வேணாலும் நமக்கு நல்லது நடக்கும், எப்போ வேணாலும் நம்மளை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகுது. எந்த வாய்ப்பையும் வந்து நீங்கள் தவற விட்டுறக்கூடாதுங்க. கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும், ஓகேங்களா? இதை மட்டும் செஞ்சுட்டா போதும். இந்த குருவும் சந்திரனும் இணைவதன் காரணமா இந்த கஜ கேசரி யோகத்தால அதிகமான நல்ல பலன்களை பெற்று ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. சொல்ல போனா இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டினா எப்படி இருக்குமோ அந்த வகையில தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு உங்களுடைய நிலையில உயர்வும், உங்க வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு சொன்னவங்க எல்லாம் உங்க வாயை மூடிக்கிற அளவுக்கு நீண்ட காலம் அவங்களுடைய ஏக்கங்கள் எல்லாமே தனிய போகுதுங்க. நீங்க நினைச்சிருப்பீங்களே, எத்தனை நாள் காத்திருப்பீங்க, கதறி கதறி அழுதுருப்பீங்க, கடவுளே கண்ணில்லையா, இப்படியெல்லாம் வாட்டி வதைக்கிறியே, இப்படியெல்லாம் என்னை ஏளனமா பேசுறாங்களே, இப்படியெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறாங்களே, நான் நல்லதுன்னு போனா கூட என்னை நோக்கி நோக்கி கெட்டதே வந்துட்டு இருக்கே, இப்படி தவிச்ச உங்களுக்கு இனி குதூகலமா இருக்கக்கூடிய நேரங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக போகுது. அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. தொழில் வாழ்க்கையுமே வெற்றி பெற போகுது. நீண்ட காலமாக உங்களை துன்புறுத்திட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவு கட்ட போறீங்க. உங்கள் செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வர்றதுனால, அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, உத்தியோக வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. மேலும் சொல்லணும்னா இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்க போகுதுங்க. இதனால பல்வேறு துறைகளில் விரும்பிய இடத்தை அடைய போறீங்க. அனைத்து திட்டங்களுமே வெற்றிகரமாக முடிச்சுக்க போறீங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நேர்மறையாக மட்டும்தான் நடக்கும். எதிர்மறை என்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. தொழில் துறையிலும் சரி மேல் அதிகாரிங்க முழு ஆதரவு கொடுப்பாங்க. உங்களுடைய செல்வ நிலையிலும் சரி உங்களுடைய செயல்பாடுகளிலும் சரி லாபம் குவிய போகுது. புரியுதுங்களா? அதே மாதிரி காதல் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி அதிகமாக போகுதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப தரமான நேரத்தில் செலவிட போறீங்க. உங்களுடைய உறவு அப்படிங்கிறது ரொம்ப வலுவா இருக்க போகுது. இந்த காதல் உறவு வந்து திருமண பந்தத்துக்குள்ள போக போகுது. இரு வீட்டார் சம்மதத்தோட. புரியுதுங்களா? சொல்ல போனா இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க முழுசா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா திடீர் நிதி ஆதாயங்களும் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி கிடைக்கும். பழைய முதலீடுகளிலிருந்து கூட அதிக வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். சொல்ல போனா பல்வேறு துறைகளில் பெரும் வெற்றி கிடைக்கும். வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னா பெரும் லாபம் பெற போறீங்க. வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற போறீங்க. நிதி நிலை சீரா இருக்க போகுது. இதனால சேமிப்பு அதிகமாக போகுது. உங்களோட குடும்பத்தோட இனிமையான நேரத்தை செலவிட போறீங்க. பல்வேறு சாதனைகளை செய்ய உங்களுடைய குடும்பத்தாரும் சரி உங்களுடைய ஆரோக்கியமும் சரி உங்களுக்கு உறுதுணையா இருக்க போகுது. இது எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா இருக்கக்கூடிய குருவும் சந்திர பகவானும் இந்த சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்கி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ நிலையில புகழ்ல பதவியில எல்லாத்தையுமே மகிழ்ச்சியை கொடுக்குறாங்க. சொல்ல போனா அதிர்ஷ்டத்தை உச்சத்துல வாழ போறீங்க. எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை. இந்த விருச்சிக ராசியுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லடா எனக்கு அப்படிங்கிற மாதிரி காலரை தூக்கிட்டு வீர நடை போடக்கூடிய அளவுக்கு சாதகமாக இருக்குதுங்க. சொல்ல போனால் தொழிலெல்லாம் சரியான நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. தொழிலை விட்டு போயிடலாங்கிற மாதிரி எல்லாம் நீங்கள் எல்லாம் என்னடா இருக்க மாதிரி அப்படிங்கிற கஷ்டத்தையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது பெண்களுக்கெல்லாம் இன்னும் சொல்ல போனால் ஓவர் டியூட்டிங்க. என்ன பேசினாலும் சண்டை சச்சரவாக போகும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, கட்டிக்கிட்டவங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, பெத்த பிள்ளைகளும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே நீங்கள் வேண்டாதவங்களாவே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி எல்லாருமே நீங்கள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி போக போகிறாங்க. சொந்தமாக தொழில் செய்கிற பெண்மணிகளுக்கெல்லாம் சிறப்பான நேரங்க. கரெக்டாக பயன்படுத்துங்க. எதிர்நிலை வந்துட்டு வலுப்படுது. எதிர்காலத்துக்காக சேமிக்க வசதியாக இருக்க போகுது. இந்த நேரம் குடும்பத்தோட நேரத்தை வந்து இனிமையாக செலவழிக்க போறீங்க. முதலீடுகளில் நல்ல வருமானம் கிடைக்க போகுது. தொழிலில் பதவி உயர்வு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அதிர்ஷ்டங்கிறது பல வழிகளில் வரப்போகுது. அதே மாதிரி மூத்தவங்களுடைய ஆதரவும் அவங்களுடைய வழிகாட்டுதலும் கிடைக்க போகுது. செல்வம் குவியும், நிலை மேம்பாடு அடையுதுங்க. காதல் வாழ்க்கையும் இனிமையாக இருக்க போகுது. சொந்த பந்தங்கள் உடனான உறவும் வந்து வலுவாக இருக்க போகுது. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம், மனநலம். இது ரெண்டுமே வந்து விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குறிப்பா இந்த யோகம்ங்கிறத நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாத்தி கொடுக்குது. இந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தி உங்களுடைய நீண்ட நாள் இலக்குகளை கூட அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நடக்கும். சொல்ல போனால் இத்தனை நாள் உங்கள் வாழ்க்கை எப்படியோங்க, என்ன வேணால் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். இனி அந்த ஒரு நிலைக்கு திரும்ப போக மாட்டீங்க. பொற்காலத்துடைய தொடக்கம்ங்க இந்த நேரம். பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதிர்ஷ்டம் ஒரு முறை தாண்டா உன் வாழ்க்கையில் கதவை தட்டுன்னு. அந்த கதவை தாங்க இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தட்டியிருக்கு. கரெக்டாக பயன்படுத்துங்க, தட்டி கழிச்சிடாதீங்க. ஏனோ தானோன்னு இருந்தீங்கன்னா கேர்லெஸ்ஸாக இருக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இடம் கொடுத்துடாதீங்க. நீங்கள் ரொம்ப புத்திசாலி, சுறுசுறுப்பானவங்க தான், நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேன். பட் எங்கே செய்யணும் எப்படி செய்யணுங்கிறதுல கொஞ்சம் நீங்கள் வீக்கு தான். அதை தான் நீங்கள் இப்போ சரி பண்ணணும். அதே மாதிரி உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய உறவுகளில் அன்பும் நெருக்கமும் அதிகமாகும். திருமண விஷயத்தில் சாதகமான முடிவு கிடைக்கும். காதல் உறவுல எதிர்பாராத நேர்மறையான திருப்பங்கள் அமையும். ஆல்ரெடி திருமணமானவங்களா இருந்தீங்க, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருக்க போகுது. சொல்ல போனால் இரட்டிப்பு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய நேரம். வேலையிலும் சரி, வியாபாரத்திலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி பல சாதகமான முடிவுகளை இந்த யோகம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா, வெளிநாட்டில் குடியேறணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கான அனுமதி எல்லாம் கிடைக்கும். முழுசா சொல்லணும்னா இந்த கஜ கேசரி யோகத்தினால அரசியல் இருக்கவங்களுக்கெல்லாம் பல சாதகமான மாற்றம், நீங்க விரும்பிய பதவியை அடைய முடியும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கான பலன்கள் இப்ப தேடி வரப்போகுது. செல்வம் செழிப்புன்னு எல்லாமே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகச்சிறப்பா இருக்க போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இந்த கஜ கேசரி யோகத்தினால விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாழ்க்கை ஆரம்பமாக போகுங்கிறத உணர்த்தியாச்சு. இப்போ தனிப்பட்ட முறையில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த யோகத்தினால கிடைச்சிருக்குங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த யோகத்தினால முன்னேற்றம் மட்டும்தான். குறிப்பா குரு பகவானால இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி விலகுது, உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது. இனி உங்க வாழ்க்கையில சங்கடம்ங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. செல்வாக்கு உயருது, மனநிலையில் இருந்த குழப்பங்கள் விலகுது, தம்பதிகளுக்கிடையே இணக்கமான நிலை உருவாகுது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அக்கறை கூடுதுங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்கள் கிடைக்கும். அரசியல் பதவியில் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவிகள் தேடி வரும். இது நாள் வரைக்கும் போராட்டமா இருக்குங்க அப்படிங்கிற நிலையில மாற்றம் உண்டு. வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். சொல்ல போனா இத்தனை நாளா ஓய்வு உறக்கம் இல்லாம வளர்ச்சியும் ஒரு முன்னேற்றமும் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி நிம்மதியா இருக்கக்கூடிய நேரங்க. தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. சகல விதங்களையும் செல்வாக்கு செல்வம் உயருதுங்க. சுய வாழ்க்கையிலுமே வெற்றி அடைய போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சனீஸ்வரரை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும், நலம் கூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமா இருப்பீங்க. அதனாலேயே எல்லாத்துலேயுமே வெற்றியும் அடைஞ்சிருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் சங்கடம், நெருக்கடி, தொட்டதெல்லாம் கஷ்டம், தொட்டதெல்லாம் நஷ்டம். விருச்சகம் அப்படின்னாவே நம்முடைய வாழ்க்கை இப்படிதான்ப்பா அப்படின்னு நீங்களே வெறுத்து போன நிலையில கூட இனி நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய நேரம். புரியுதுங்களா? குறிப்பா இந்த கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்க போகுது. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய பணியிடங்கள்ல இருந்த தடைகள் விலகி எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. ஒரு சிலர் வந்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. குறிப்பா அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இனி உங்க வாழ்க்கையில எல்லாமே சுபமா நடக்க போகுது. குடும்பத்திலையுமே சுபகாரியம் நடக்க போகுது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. வேலையே இல்லம்மா, வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக இருக்க போகுது. சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதனால லாபம் அதிகமாகுங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல தெளிவு இருக்க போகுது. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. தடைகள் மட்டுமே சந்திச்சு வந்த நீங்க இனி தடைகள் இல்லாம சாதிக்க போறீங்க. வங்கியில கேட்ட பணம் கிடைக்கும். குடும்பத்திலிருந்த சங்கடமும் இப்போ விலகி போகுதுங்க. சின்ன வியாபாரிகளா இருந்தா கூட சரிங்க, உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டு. முயற்சிகளுடன் வெற்றி அடைய போறீங்க. உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்க போகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளுக்கு நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் கால பைரவரை வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்கும், சந்தோஷ நிலை உருவாகும். அடுத்து kettai நட்சத்திரம். உச்சத்தை எட்டக்கூடிய பாக்கியம் பெற்ற உங்களுக்கு இனி இந்த யோகத்தினால யோகமான விஷயங்கள் மட்டுமே நடக்க போகுது. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தொழில், குடும்பம், வியாபாரம் எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனைகள் முடிவு வரப்போகுதுங்க. சொல்ல போனா இனி உங்க வாழ்க்கையில எல்லாமே பலமா இருக்க போகுது. பணப்புழக்கம் அதிகமாக போகுது. சாதகமான நிலை தொடர முயற்சிகளால முடியாத வேலையை கூட இப்போ முடிச்சு காட்டிக்க போறீங்க. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலை விரிவு செய்வீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. குறிப்பாக குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்தை உயர்த்தி வைக்குது. நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழில் கூட முன்னேற்றம் அடைய போகுதுங்க. முடங்கி கிடந்த தொழிலை கூட லாபம் பார்க்க போறீங்க. பொது வாழ்க்கையில ஈடுபட்டவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் நடக்கும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இப்படி கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றீங்களா, அதுவும் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாக போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுதுங்க. தேர்வை எளிமையா எழுதி முடிச்சிருவீங்க. மூத்த குடிமகளுடைய உடல் நலம் முன்னேற்றம் உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் வீரராக பெருமாளை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ பார்த்த நட்சத்திர பலன்களுமே இந்த கஜ கேசரி யோகத்தினால விருச்சக ராசிக்கு நல்ல காலம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உங்களுக்கான பொதுவான பரிகாரம் சொல்கிறேங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ இல்லை முடியாத பட்சத்தில் செவ்வாய்க்கிழமைகளாவது துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகும். அதே மாதிரி நவ கிரகத்தை வந்து வலம் வாங்க, 9 முறை வலம் வருவதனால நன்மைகள் பெருகும். அதே மாதிரி செம்பருத்தி மலரால அம்மனுக்கு ராகு காலத்துல அர்ச்சனை செய்து வர மனசுல தைரியம் தன்னம்பிக்கை கூடும். எதிர்காலமே ரொம்ப பிரகாசமா பளிச்சிடும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, 100க்கு 100% இந்த கஜ கேசரி யோகத்தினால விருச்சக ராசிகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உச்சக்கட்ட அதிர்ஷ்டத்துல போய் நிற்குது. அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த வகையில் நம்ம ஏற்றுக்கிட்டு செயல்படுறோங்கிறத மட்டும்தான் இருக்குங்க. அந்த அதிர்ஷ்டம் முன்னேற போகுது. நம்ம கையில் நிற்கிறதும் புரியுதுங்களா? இப்போ பல கோடி ரூபாய் பணம் நம்ம கையில் இருக்குது, அதை வந்து முதலீடு பண்ணுறதும் இல்லை ஏதாவது ஒரு வகையில் நம்மளோட தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் அதற்கான மதிப்பு. இல்லை எனக்கு பல கோடி புதையல் கிடச்சிருக்கு கையிலே வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா அதோட வேல்யூ அப்படிங்கிறது வேஸ்ட்டு தான். பொண்ணா மாறுறதும் மண்ணா மாறுறதும் விருச்சக ராசிக்காரங்களோட உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும்தான் இருக்குது. கஜ கேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்துட்டு என்ன சொல்றதுன்னா ஒரு பைப்பில் திறந்து விட்ட தண்ணி மாதிரி கிடையாதுங்க. அணையே உங்களுக்கு திறந்து விட்ட மாதிரி. அது ஒரு மடை கூட இல்லாமல் எல்லா மடையும் ஒட்டு மொத்தமாக திறந்து விட்டால் எந்த அளவுக்கு தண்ணி வருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துருக்குங்க. எதை தொட்டாலும் அதிர்ஷ்டம், எதை தொட்டாலும் லாபம், இப்படி தான் இருக்க போகுது. கரெக்டாக பயன்படுத்துங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி இப்போ நேரம் காலம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யாரையும் நம்பிடாதீங்க. குறிப்பாக யாருக்காவது உதவி செய்கிறேன், அவங்கள நான் கூட வச்சுக்கிட்டு என்னோட வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செஞ்சு மாட்டிக்குவீங்க, சரிங்களா? அதனால யாரையும் நம்பாதீங்க. நடக்கிறது எல்லாமே நன்மையாகவே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.